Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் காசா மீது புதிய படையெடுப்புகளை நடத்த திட்டமிட்டிருப்பது தெரிந்ததே. இந்த செயல் மிகப்பெரிய ஆபத்தான செயலாக மாறிவிடும் என்று இஸ்ரேலினுடைய IDF படைப்பிரிவினுடைய தலைமை தளபதி இஸ்ரேலிய பிரதமருக்கு கூறியிருக்கின்றார். ஆனால் அக்கருத்தை அவர் ஏற்கவில்லை. ஏன் பிரச்சனையாக வரும் என்ற கேள்விக்கு, இந்த போர் மிகவும் ஆபத்தானது, பெருந்தொகையான பாலஸ்தீன பொதுமக்கள் மரணமடைய நேரிடும், அவ்வாறு நடக்குமாக இருந்தால் உலக நாடுகள் எங்களுக்கு எதிராக திரும்பும். அதைவிட பெரும் ஆபத்து இஸ்ரேலில் இருக்கும் பொதுமக்களினுடைய பாதுகாப்பை எங்களால் உறுதிப்படுத்த முடியாமல் போய்விடும். அவர்களுக்கு என்ன நடக்கும் என்று தெரியாத நிலையும் வரும். இந்த போரில் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்பதற்கான உறுதிப்பாடுகளும் இல்லை. அதைவிட முக்கியம், இந்த போரை பல ஆண்டுகள் இப்படியே தொடர்வோமாக இருந்தால் இஸ்ரேலிய படைகள் ஒரு கட்டத்தில் களைத்து போய்விடும். இஸ்ரேலிய படைகளுக்கு 6 நாட்கள் கொண்ட போரை 67ஆம் ஆண்டு வென்றவர்கள் என்று வீணான பட்டத்தை வைத்து உசுப்பேற்றி விட்டுவிட்டு இப்பொழுது 6 வருடங்கள் வரை நீளுகின்ற போரை கொண்டு செல்வீர்களாக இருந்தால் அவர்களினால் தாக்கு பிடிக்க முடியாது, வெடித்து சிதறி விடுவார்கள். எனவே கள நிலவரத்தை புரிந்து கொள்ளுங்கள். களத்தில் நின்று போரை நடத்தியவர் நான் தான், எனக்கு கள நிலவரம் தெரியும் என்று கூறினாலும் அவருடைய கருத்து நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படியானால் இஸ்ரேலிய பிரதமர் என்ன சொல்லுகின்றார்? இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு பாக்ஸ் நியூஸிற்கும் அமெரிக்காவிலிருந்து அதுபோல எருசலேம் போஸ்டிலும் வெளியாகி இருக்கின்றது. தாங்கள் காசாவை தங்களுடைய பரிபூரண கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்போகின்றோம் என்றும், அவ்வாறு கட்டுப்பாட்டில் கொண்டு வருவது என்பது ஒரு குறுங்கால கட்டுப்பாடே அல்லாமல் நீண்ட கால அடிப்படையில் தாங்கள் அதை வைத்திருக்க போவதில்லை என்றும், இஸ்ரேலினுடைய பாதுகாப்பிற்காக சில காலம் வைத்திருந்துவிட்டு அதை தாங்கள் கைவிட்டு விடுவோம் என்றும், அரபு நாடுகளினுடைய படைகளை அதை பொறுப்பேற்கும் என்றும், காசாவை கைப்பற்றி வைத்திருப்பது தங்களுடைய நோக்கம் அல்ல என்றும் இஸ்ரேலிய பிரதமர் கூறியிருக்கின்றார். இந்த தாக்குதலின் இலக்கு தான் என்ன என்ற கேள்விக்கு, ஹமாஸை முற்றாக இல்லாது துடைத்தறிய வேண்டும், அதை இந்த ஆண்டு இறுதி வரை 5 மாதங்கள் தொடர்ந்து செய்வதற்கு தங்களுக்கு அனுமதி வேண்டும். அடுத்தபடியாக இஸ்ரேலினுடைய பணைய கைதிகளை மீட்க வேண்டும். இந்த 2 காரியங்களையும் நாங்கள் செய்ய வேண்டி இருப்பதனால் இந்த போரை தொடர வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இந்த தாக்குதல் மிக மோசமானதாக இருக்கும், இழப்புகள் அதிகமாக இருக்கும் என்பதை அவர் மறுக்கவில்லை. ஆனால் தற்காலிகமாக சில காலம் மட்டும் காசாவை ஒரு பாதுகாப்பிற்காக தாங்கள் பிடித்து வைத்திருக்க போகின்றோம் என்று கூறுகின்ற இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு 1967ஆம் ஆண்டு போரில் சிரியாவிற்கு சொந்தமான கோலோன் குன்று பகுதியை இஸ்ரேல் தனக்காக கைப்பற்றி கொண்டது. இப்பொழுது 2025ஆம் ஆண்டு வந்துவிட்டது. சில காலம் என்று கூறிய இஸ்ரேல் இன்று வரை ஒப்படைக்காததன் மர்மம் என்ன? மேலும் மேற்கு கரை பகுதியில் அத்துமீறிய குடியேற்றங்களை ஏற்படுத்திய இஸ்ரேல் இன்று வரை அதை விட்டு விலகாமல் இருப்பது எப்படி?
இந்த கேள்விகளை எல்லாம் பார்ப்போமாக இருந்தால் இஸ்ரேலினுடைய குறுங்காலம் என்பது இஸ்ரேல் காசாவை சில காலம் வைத்திருந்து விட்டு விடுவோம் என்று கூறுவதை எப்படி நம்புவது? இதுவரை காலமும் உலக அரங்கில் ஆக்கிரமிப்பு படைகள் தங்களால் இருக்க முடியுமாக இருந்தால் எவ்வளவு காலம் அதிகமாக இருப்பார்களோ அவ்வளவு காலம் இருப்பார்கள். உதாரணமாக இலங்கை குடியேற்றவாத ஆட்சியின் கீழ் 400 வருடங்கள் இருந்தது, அவர்களை விரட்டி அடிக்க முடியாமல் போய்விட்டது. ஆகவேதான் இதில் இருக்கின்ற முக்கியமான விடயம் அந்நிய படைகள் வருவதும் குறுங்காலத்தில் வெளியேறுவோம் என்று கூறுவதும் சர்வதேச அரங்கில் சரியான தெளிவான நாணயமான ஒரு வரலாற்றை கொண்ட செய்தியாக இல்லை என்பது கவனிக்கத்தக்கது. அதேவேளை இஸ்ரேலினுடைய பணைய கைதிகளினுடைய குடும்பங்கள் கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றன. தங்களுடைய உறவினர்கள் இப்பொழுது கைதிகளாக இருக்கின்றார்கள், அவர்களுடைய உயிருக்கு ஆபத்து, தேவையில்லாத வேலை செய்கின்றீர்கள் என்று கூறியிருக்கின்றார்கள். இஸ்ரேல் காசா நகரை பெரும் தாக்குதலுக்கு உள்ளாக்க இருப்பதாகவும் 1 மில்லியன் பேரை அங்கிருந்து அப்புறப்படுத்தி தாக்குதலை நடத்தப் போவதாக கூறுகின்றது. இந்த இடத்தில் இஸ்ரேலிய படைகளினுடைய பணியை தான் பார்க்க வேண்டும். முன்னர் போரை நடத்திய பொழுது இஸ்ரேலிய படைகள் உயர்வான ஓர் இடத்தில் இருந்து வெறுமனே தாக்குதலை நடத்தி கொண்டு முன்னேறலாம் என்று களத்தில் இறங்கினார். இப்பொழுது அப்படி களத்தில் இறங்க முடியாது. காசா நகரில் இருந்து 1 மில்லியன் மக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். இது பெரும் புயல் வருகின்ற ஒரு காலகட்டத்தில் ஒரு நகரத்தின் மக்களை அப்புறப்படுத்துவது போன்ற வேலை. அந்த நேரம் மக்களினுடைய ஆதரவும் இஸ்ரேலிய படைகளுக்கு இருக்காது. இஸ்ரேலிய படைகள் மீது தாக்குதல் நடைபெறும், மரண அபாயமும் இருக்கும். மக்களை இடம்பெயர வைப்பதும் உயிரை காப்பதுமாகிய இரு பணிகளை செய்து கொண்டு போரையும் நடத்த வேண்டிய சூழல் மிக கடினமான ஒரு களப்போராக இருக்கும். இது போர் அல்ல, ஒரு வேலை என்று பார்த்தீர்களாக இருந்தால் இந்த வேலை மிகச் சிரமமானது என்று ஒவ்வொரு இராணுவத்தினருக்கும் தெரியும் என்பதையே இஸ்ரேலிய படைத்துறை தலைவர் எடுத்துரைக்க முற்படுகின்றார். மேலும் நெட்டன்யாகு சொல்வதை போல எந்த ஒரு நாட்டினுடைய அரபு படையும் காசாவை காமாந்து பண்ணுவதற்கு வராதென்பது தெரிந்ததே. ஏனென்றால் அவர்களுக்கு 2 ஸ்டேட் தீர்மானம் ஒன்றை வழங்குவதற்கு ஐக்கிய நாடுகள் சபை தயாராகி கொண்டிருக்கின்றது. எனவே இஸ்ரேலிய பிரதமருடைய கருத்து ஒன்றுக்கு ஒன்று முரணானதாக இருக்கின்றது. அதேவேளை காசாவில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய வான் புகைப்படங்களை அடிப்படையாக வைத்து இப்பொழுது வந்திருக்கும் ஒரு செய்தியில் 78% கட்டிடங்கள் அங்கு உடைந்த நிலையில் இருக்கின்றன. 1,92,812 வீடுகள் இடிந்து பாழடைந்த நிலையில் பேய் மாளிகைகள் போல இருக்கின்றன. 1,02,067 வீடுகள் முற்றாகவே தரைமட்டமாகி கற்குவியல்களாக கிடக்கின்றன. ஹமாஸ் அமைப்பிற்கு கண்ணி வெடிகளை வைப்பதற்கு இந்த கற்குவியல்களும் மறைந்திருந்து தாக்குவதற்கு பாழடைந்த வீடுகளும் போதும். கெரில்லா யுத்தத்திற்குள் அவர்கள் இறங்கி இருக்கின்றார்கள். கெரில்லா யுத்தத்தை இந்த இடத்தில் வைத்து வெற்றிகரமாக நடத்த முடியாது என்பதும் இது பெரும் பிரச்சனையான ஒரு போராக வரும் என்பதும் தான் அங்கிருக்கும் தரை தோற்ற நிலையை அடியொற்றி படைத்துறை கருத்தாக இருக்கின்றது. இன்று 5 மணிக்கு இஸ்ரேலில் இது தொடர்பான மந்திரி சபை கூட்டம் முடிவடைந்து விட்டது. பலர் இஸ்ரேலிய பிரதமரை எதிர்த்திருக்கின்றார்கள். முழுமையான பாராளுமன்றத்தின் ஆதரவில்லாமல் இதை செய்யக்கூடாது என்றும் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலினுடைய எதிரணி தலைவர் ஜைர் லபீர் இப்போதைய தாக்குதல் முடிவானது படு மோசமான செயல் என்றும் இதற்கு மக்கள் ஒரு காலமும் அனுமதி தரமாட்டார்கள் என்றும் இஸ்ரேலிய பிரதமருக்கு முன்னைய காலங்களைப் போல ஆதரவு இருக்காதென்றும் அவரிடம் தான் கூறிவிட்டேன் என்றும் இந்த தாக்குதல் தவறு தவறு, இஸ்ரேலை கொண்டு சென்று மாட்டக்கூடாத இடத்தில் மாட்டி வைக்கப் போகின்றீர்கள், அதை விட முக்கியம் யூத மக்களினுடைய வாழ்வியல் கலாச்சாரம் போன்ற விடயங்கள் எதிர்மறையான விமர்சனத்திற்கு உள்ளாக போகின்றது இத்தகைய செயல்களினாலும் பொதுமக்கள் அழிவினாலும் என்று தான் எடுத்து கூறியதாக அவர் தெரிவிக்கின்றார். இந்த நிலையில் உலக சுகாதார ஸ்தாபனத்தினுடைய தலைவர் டெட்ரோஸ் கெபரியேசூஸ் அடானம் 12,000 பிள்ளைகள் காசாவில் பட்டினியில் கிடப்பதாகவும் 5 வயதிற்கு கீழ்ப்பட்டவர்கள் இவர்கள் என்றும் இதில் 2,500 பிள்ளைகள் இன்றோ நாளையோ இந்த நிமிடமோ என்றளவில் உயிர் போகக்கூடிய சூழ்நிலையில் இருக்கின்றது. இவர்களை அப்புறப்படுத்தி ஒரு போரை நடத்துவது சாத்தியமில்லை என்பது உலக சுகாதார ஸ்தாபனத்தினுடைய செய்தியாகும். மேலும் கடந்த 24 மணி நேரங்களில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 138 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், 771 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள், 87 பேர் உணவிற்காக சென்ற வழியில் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இப்பொழுது லெபனானினுடைய தென்புலத்தில் இஸ்ரேலிய விமானங்கள் குண்டு வீசிக் கொண்டிருக்கின்றன. லெபனானில் இருக்கின்ற எஞ்சிய ஹிஸ்புல்லா அமைப்பினர் ஆயுதங்களை ஒப்படைத்து விட வேண்டும் என்று லெபனானினுடைய பிரதமர் இன்று கூட்டம் ஒன்றை நடத்தியிருந்தார். அதற்கு இணங்க முடியாது என்று ஹிஸ்புல்லா தெரிவித்திருக்கின்றது. அதேவேளை இந்த வருட முடிவிற்குள் ஹிஸ்புல்லாவை முற்றாக ஆயுதமில்லாமல் செய்வோம் என்று அமெரிக்கா அறிவித்திருக்கின்றது. இதுபோலத்தான் காசாவிலும் ஹமாஸ் அமைப்பை இந்த வருட முடிவிற்குள் இல்லாமல் செய்வோம் என்று 5 மாத கால அவகாசத்தை இரு இடங்களிலும் இவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். ஆனால் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய கமிஷனர் டெரேசா டிபேரா இஸ்ரேலினுடைய போர் மனித படுகொலை போருக்கு இணையானதாக இருப்பதாக கண்டித்திருக்கின்றார். இஸ்ரேலிய படைத்துறை தலைவர் ஏஎல் சமீர் பதவியிலிருந்து தூக்கி வீசப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் நிகழ்ச்சி திட்டத்தின்படியே செல்ல இருக்கின்றார். இது இஸ்ரேலிய மக்களுக்கே பிரச்சனையாக வரும் என்பதை கூட அவர் கேட்பதற்கு தயாராக இல்லை. ஆனால் ஏஎல் சமீர் இன்னொன்றை கூறுகின்றார். நாம் எமது இடத்தை அழிவின் பக்கமாக சென்று நிலைநிறுத்தக்கூடாது, அது நிலைக்காது. நிபுணத்துவமான முறையில் அணுகி சுதந்திரமான மற்றவர்களுக்கும் சுதந்திரம் வழங்குகின்ற வழியில் சென்று பக்க வழிகளினால் இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டுமே அல்லாமல் பேரழிவு ஒன்றின் மூலமாக தீர்க்கின்ற பிரச்சனை அல்ல என்று அவரே கூறியிருக்கின்றார். ஆனால் இப்பொழுது இஸ்ரேலுக்கு உள்ளே அவர்களுடைய படைத்துறைக்கு உள்ளேயே ஆபத்தான நெருக்கடிகள் வந்திருக்கின்றது. எப்படி சமாளிக்க போகின்றது இஸ்ரேல் என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.